கார்த்திகை தீபம் சீரியல்ல ரேவதி அழுதுகிட்டு வந்திருக்காங்க. அங்க சந்திரா வர்றாங்க. என்ன ரேவதி, ஏன் இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நான் சொல்லும் போதெல்லாம் நீ ரொம்ப அலட்சியப்படுத்தின, நீயும் கேட்கல உங்க அம்மாவும் கேட்கல. இப்ப உன் வாழ்க்கையில எப்படி விளையாடிட்டான் பாரு. யாரை எங்க வைக்கணும்னு தெரியாம வச்சீங்க. இப்ப வேலைக்காரனுக்கு அளவுக்கு அதிகமா இடம் கொடுத்தீங்க, அவ தலைக்கு மேல ஏறி உட்காந்துட்டாங்கிறாங்க. ஆமா சித்தி, ரொம்ப அவனுக்கு இடம் கொடுத்துட்டேன். நீங்க சொல்லும் போதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்காம செஞ்சுட்டேன். இப்ப புத்தி கெட்டு போய் நான் அதுக்கு பதில் தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன். உங்க அம்மா அவனை தம்பி முறையா வச்சு கொண்டாடுனா அதான் அவன் தாய் மாமா முறையா நினைச்சு உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான். அவ யாரு, என்ன குலம் என்ன, கோத்திரம் என்ன, இது எதுவுமே நமக்கு தெரியாது. ராஜான்னு ஒரு பேரை சொல்றான், அதுவும் உண்மையா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஊர் பேர் தெரியாதவனா எங்க அக்கா எப்படித்தான் மாப்பிள்ளைய ஏத்துக்க மனசு வந்ததுன்னே எனக்கு தெரியல. அவன் சுத்த பிராடுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனா ஏன் இவன் அவளை முட்டாள்தனமா நம்புறான்னு தான் எனக்கு ஒன்னும் புரியலைங்கிறாங்க சந்திரா. அதெல்லாம் கூட சரின்னு பொறுத்துக்கலாம், ஆனா உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டாள், அதுதான் என் மனசு ஆறவே இல்லைங்கிறாங்க சந்திரா. இருக்கட்டும், இது வரைக்கும் நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமே நடக்க போறத பாருங்கிறாங்க ரேவதி. சைலண்டா இருந்துக்கிட்டு அவனோட நிஜ முகம் என்னங்கிறத நமக்கு காட்டணும். இனிமே நான் ரேவதி யாருங்கிறத அவனுக்கு காட்ட போறேன் பாரு சித்தி. ஏண்டா இவ காலத்துல தாலியை கட்டணுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவன் கதற போறான் பாருங்க. கரெக்ட் ரேவதி, இப்படிதான் இருக்கணும். அழுதுகிட்டு மூலையில கிடக்க கூடாது. அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். நீ உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் அவன் தான் புருஷன், அவன் தான் உன் வாழ்க்கைன்னு பிரெயின் வாஷ் பண்ண பாப்பாங்க ரேவதி. அதுக்கெல்லாம் அசைஞ்சு கொடுத்துறாத. அதுக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்காம அவனை நீ பழி வாங்கி இந்த வீட்டை விட்டு நீ துரத்தணும் ரேவதி. அங்க சந்திரா வராங்க. எல்லாரும் ரேவதி ரூம்ல என்ன வேலை, அவ ஏற்கனவே குழப்பத்துல இருக்கா. இப்ப எல்லாரும் உங்க பங்குக்கு ஏதாவது சொல்லி மறுபடியும் அவ மனசை கலைக்க பாக்குறீங்களா? அக்கா நாங்க என்ன கலைக்கிறது, நீ தான் அவ மனசையும் வாழ்க்கையும் கலைச்சிட்டியே. ஒரு பெத்த பொண்ணோட வாழ்க்கையில முடிவெடுக்க தெரியாம போயும் போய் ஒரு டிரைவர் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. ஒரு கல்யாண பொண்ணுக்கான சந்தோஷமே ரேவதி முகத்துல இல்ல பாத்தியா? அந்த ரேவதி கிட்ட நீ எனத்தை தான் கண்டு அவனுக்கு ஃபேவரா முடிவெடுத்து ரேவதியோட வாழ்க்கையவே வீண் பண்ணிட்டியக்கா. சந்திரா, நான் இப்ப எடுத்திருக்கிற முடிவை நினைச்சு நீங்க எல்லாருமே ஏன் இப்படி முடிவெடுத்தான்னு கேட்கலாம். ஆனா பின்னாடி இதை நினைச்சு எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க சந்திரா. நாங்க யாரும் சந்தோஷப்பட போறதில்ல. நீ தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டுமேனு பின்னாடி ஒரு நாள் நீ வருத்தப்படுவேங்கிறாங்க சந்திரா. சரி இருக்கட்டும், இப்படியே பேசிட்டு இருந்தா ஒரு முடிவே இல்லாம போயிடும். முக்கியமான வேலை இருக்கு ரேவதி, நீ வா வந்து பூஜை ரூம்ல விளக்கேத்தலாம் வான்னு சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க. அம்மா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எனக்கு விருப்பமே இல்லாம கல்யாணத்தையெல்லாம் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் சாஸ்திரம் சம்பிரதாயம் இதையெல்லாம் என்னை செய்ய சொல்றீங்க. என்னோட வாழ்க்கையே வீண் பண்ணிட்டீங்க. சாமிக்கு விளக்கேத்தினா மட்டும் என் வாழ்க்கை வெளிச்சமாயிடுமா? தயவு செய்து இப்படி செய் அப்படி செய்யுன்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணாதீங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் செய்யற மனநிலைமையிலேயே இல்லவே இல்லை. இதா பார் ரேவதி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ விரும்பினாலும் விரும்பலைனாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நீ செஞ்சே தான் தீரணும். வேண்டாங்கிறதுனால எதுவும் மாற போறதில்ல. விளக்கேத்த தானே சொன்னேன், இதுக்கே நீ இவ்வளவு கோபப்படுற? நம்ம வீட்டுல இருக்க முன்னாடி நீ விளக்கேத்திருக்கல, அந்த மாதிரி நினைச்சு விளக்கேத்துவான்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்ப விளக்கேத்துனது இப்ப விளக்கேத்துறது ஒன்னா? ரேவதி தான் இஷ்டமே இல்லைன்னு சொல்றாள், அவ விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி விட்டுறேன். ஏன் இப்படி வலுக்கட்டாயமா அவளை தொந்தரவு கொடுக்குறேன்னு கேக்குறாங்க சந்திரா. சந்திரா நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? ரேவதி ஏற்கனவே கோவத்துல இருக்கா, அதுக்கு தூப்ப போடுற மாதிரியே நீயும் பேசிட்டு இருக்க. ரேவதி அம்மா சொல்றனால உன்னை நல்லதுக்கு தான் சொல்லுவேன், நீ வந்து விளக்கேத்துவாங்கிறாங்க. அம்மா இப்ப என்ன உங்களுக்கு வீட்டுல சாமிக்கு முன்னாடி விளக்கேத்த அவ்வளவுதானே, இந்த வீட்டுல எனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது இதையும் செய்ய சொல்றீங்க, அவ்வளவுதானே, நான் வந்து விளக்கேத்துறேன்ட்டு வராங்க ரேவதி. ரேவதி வந்து சாமிக்கு முன்னாடி விளக்கேத்துறாங்க. அம்மா உங்க விருப்பப்படி விளக்கேத்திட்டேன், இது மட்டும் தானா, இன்னும் வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க, அதையும் செய்யறேன். ரேவதி இனிமே நீ எதுவும் செய்ய வேண்டாம், போய் ரெஸ்ட் எடுப்போன்னு சொன்னதும் ரேவதி படபடப்படன்னு வர்றாங்க. ரோஹிணி, துர்கா, சுவாதி இவங்க எல்லாத்தையும் ரேவதி ரூமுக்கு போக வேண்டாம், அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிறாங்க. சரின்ட்டு போறாங்க. ரேவதிக்கு என் பேர்ல அவ்வளவு கோவம் இருக்கு, கொன்னுடலான்னு கூட தோணும் போல இருக்கு. ரேவதியோட வாழ்க்கையில நானும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கேன், அவ ஏன் இதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சு பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், அதுக்கான முயற்சியை தான் இனிமே நான் செய்ய போறேன்னு நினைக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. கார்த்தி தனிமையில உட்காந்துருக்காங்க. அங்க மயில் வாகனமும் ராஜராஜனும் வந்து மாப்பிள்ளைன்னு ஓடி வராங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு நான் மனக்குளிர கூப்பிட்டு இருந்தேன், இன்னைக்கு நிஜமாலுமே எனக்கு மாப்பிள்ளை ஆயிட்டீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா மாப்பிள்ளை. மாமா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விஷயமெல்லாம் யாருன்னு தெரியாத வரைக்கும் தான் அத்தைக்கு சந்தோஷம். இவர் தான் உங்க தங்கச்சி பையன்னு தெரிஞ்சது கண்டிப்பா இந்த வீட்டுல இன்னொரு பூகம் கண்டிப்பா வெடிக்கும். ஐயோ மாப்பிள்ளை நீங்க பாட்டுக்கு உளறிக்கிட்டே இருக்காதீங்க, வீட்டுல நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதை நினைச்சு சந்தோஷப்படலாமேங்கிறாங்க ராஜராஜன். ஆமா மாமா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். நம்மளை விட பாட்டி தான் பேரனுக்கும் பேட்டிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு ரொம்ப பிஸியா இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட எவ்வளவு சந்தோஷமா குதூகலமா போனாங்க பாத்தீங்களா.
இருக்காதா?
அப்படின்னா எங்க அம்மா தானே எந்த நேரமும் பேட்டிக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டே இருந்தாங்க.
அவங்க
அவங்க சந்தோஷமும் ஆசையும் நிறைவேறிச்சு பாருங்கிறாங்க. பாட்டிக்கு இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சதோட ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும் தான் ஆசை, அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது பாருங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாமா என்ன மாப்பிள்ள நாங்க இவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா நிக்கிறீங்களே, என்ன காரணம்னு கார்த்தியை கேக்குறாங்க. கல்யாணத்தும் போது திடீர்னு மகேஷ் காணாம போயிட்டான், அவன் எங்க போனா என்ன ஆனானே தெரியலங்கிறாங்க கார்த்தி. அட என்ன கார்த்தி நீ அந்த காலர் பட்டன்காரனை எதுக்காக இப்ப தேவையில்லாம அவனை நினைக்கணும்? அவன் நம்ம ரேவதிக்கு துரோகம் பண்ண பார்த்தவன், அவன் எங்க இடம் போய் எக்கடை கிட்டுட்டு போறான், அவனையே நம்ம நினைக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். ஆமா போனவன் அப்படியே தொலைஞ்சிட்டு போறான்னு விடாம அவனை பத்தி ஏன் யோசிக்கிறீங்க?
போன
அந்த மகேஷை எப்படியாவது கண்டுபிடிச்சு ரேவதி முன்னாடி எல்லா உண்மையும் சொல்ல வைக்கணும், அப்பதான் என் பேர்ல எந்த தப்பும் இல்லைங்கிறத ரேவதி நம்புவா. நான் தான் ஏதோ பிளான் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நடத்தின மாதிரியே என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கா. அட இதுக்கப்பா அவனை போய் தேடிக்கிட்டு இருக்கணும், அதெல்லாம் தேவையில்லைப்பா, நமக்கு தேவையே இல்லாத விஷயம் இதுங்கிறாங்க மயில் வாகனம். ரேவதியே கொஞ்ச நாள் போனா ஆட்டோமேட்டிக்கா மறந்துட்டு போறா, சமாதானம் ஆயிடுவா, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. மாப்பிள்ளை இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, நீங்க ஈஸ்வரிகிட்ட போய் மகேஷ் மாயாவை பத்தி சொன்ன போது நம்பலேன்னு சொன்னீங்கல்ல, நான் போய் அவகிட்ட சொன்ன போது மகேஷ் மாப்பிள்ளை கிடையாது, நீ தான் என்கிட்ட சொன்னாலே. ஐயோ மாமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே அத்தை நம்ம கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு பிக்ஸ் பண்ணிட்டாங்களான்னு மயில் வாகனம் கேக்குறாங்க. அட ஆமா மாப்பிள்ளை, ஏற்கனவே நம்ம சாமுண்டேஸ்வரி முடிவு பண்ணி தான் வச்சிருந்திருக்கேன்.
ஏன்
மாமா இது என்கிட்ட முன்னாடியே சொல்லலேன்னு கார்த்தி கேக்குறாங்க. உங்க அத்தை தான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, இப்பதான் கல்யாணம் முடிஞ்சது, அதனால தான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். மாமா நீங்க சொல்றதையெல்லாம் பார்த்தா ஒருவேளை மகேஷா அத்தை தான் கடத்திருப்பாங்களோன்னு எனக்கு டவுட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க மயில் வாகனம். நம்ம கார்த்திகை மாப்பிள்ளையாக்கிறதுக்காக அவங்க ஏன் அப்படி செஞ்சிருக்க கூடாது, எனக்கு என்னமோ அவங்க மேலதான் டவுட். சேச்சா சாமுண்டேஸ்வரி அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டா, சாமுண்டேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு பயத்துல தான் அவன் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என் குழப்பம் தெரியணும்னா உடனே இந்த மகேஷ் எங்கேயோ எப்படியோ கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ரேவதி முன்னாடி நிறுத்தணுங்கிறாங்க கார்த்தி. ஐயோ சகல அவன் எங்கேயோ எக்கட கெட்டு போய் தொலைஞ்சிட்டு போறான், இவ்வளவு நாளா இருந்து டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தா இப்ப இல்லாம போயும் டார்ச்சர் கொடுக்குறானே. சனியை முடிச்சவன் எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியல. தேடி பிடிச்சி அவனை கண்டுபிடிச்சு மூக்கு முறையெல்லாம் உடைக்கணும். ஒரே டென்ஷன் ஆகுதுங்கிறாங்க. சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும், சரி இருங்கன்ட்டு போறாங்க ராஜராஜன். வீட்டுக்கு ஜோசியர் வந்திருக்காங்க. என் பொண்ணுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலான்னு நினைக்கிறேன், நல்ல நேரம் பார்த்து குறிச்சு கொடுங்கன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கறாங்க. அடே அப்பா, அத்தை இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் வைக்கணும்னு சொல்றாங்க, என்ன காரணமா இருக்குன்னு மயில் வாகனம் ராஜராஜன் கிட்ட கேட்கறாங்க. ஈஸ்வரி எதை செஞ்சாலும் அது காரணம் இருக்கும், காரணத்தோடவா செய்வா மாப்பிள்ள, இருங்க என்னதான் நடக்குதுன்னு பாக்கலாங்க. சந்திரா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரா கேக்குறாங்க, அக்கா உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? ரேவதிக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச, இப்போ உடனே சாந்தி முகூர்த்தம்னா ரேவதி எப்படி ஏத்துக்குவா? சந்திரா அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு ஆயிட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இந்த சடங்கெல்லாம் நடந்துதானே ஆகணும், அது என்னைக்கே நடந்தா என்ன? மேடம் இதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை, எனக்கும் ரேவதிக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லாம தான் நடந்திருக்கு, அதனால இந்த சடங்கெல்லாம் இப்போ வரைக்கும் எங்களுக்கு வேண்டவே வேண்டாங்கிறாங்க கார்த்தி. இப்ப ராஜா என்ன இன்னும் மேடம் மேடம் கூப்பிட்டு இருக்க, எனக்கு அத்தின்னு அழகா உரிமையோட கூப்பிடலாம்ல, வாய் நிறைய அத்தின்னு சொல்லுங்கிறாங்க. சரிங்கிற அத்தைங்கிறாங்க கார்த்தி. சந்திரா இதையெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் பொறுக்க மாட்டாத போய் ரேவதி கிட்ட பத்தி போட போறாங்க. ரேவதி நடந்ததையெல்லாம் நினைச்சு நீ வருத்தத்தோட இருக்க, அக்கா அங்க என்னடான்னா சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரங்காலம் குறிச்சிட்டு இருக்காங்க, வருத்தப்பட்டுட்டு கோந்திருந்து எதுவும் ஆக போறதில்ல, அங்க வந்து பேசுவாங்கிறாங்க.
இங்க
ஐயோ சித்தி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, எது சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்றானா, ச்சே இவ்வளவு கேவலமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட இருக்கல சித்திங்கிறாங்க. ஆமாமா முதல்ல உங்க அம்மா கிட்ட வந்து கேளுவா, அப்பதான் அவன் அடங்குவான். ச்சே ஏன் தான் அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோன்னு சொல்லிட்டு ரேவதி வெளியில கோவமா வந்து நிக்கிறாங்க.
அம்மா
உங்களுக்கு இப்ப என்னாச்சு, ஏமா இருக்கிற பிரச்சனையில இது வேறயா? எனக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, ஆசாபாசங்கள் இருக்குங்கிறத ஏன் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
எனக்கு
எனக்கு பிடிக்காது எல்லாம் ஏன் தான் இப்படி செய்யறீங்கன்னு கேக்குறாங்க ரேவதி. இந்த ஏற்பாட்டையெல்லாம் முதல்ல நிறுத்துங்கம்மா ப்ளீஸ், நான் சொல்றதை கேளுங்கிறாங்க ரேவதி. ஆமா மேடம் நானும் அதான் சொல்றேன், தயவுசெய்து இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க கார்த்தி. அடடடடா பிரமாதமா நடிக்கிறியே, புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறது இதுதானாப்பா? நீ ஏன் ஜோசியரை வர வச்சுட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரங்காலத்தையும் குறிச்சிட்டு என்னமா ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறேன்னு கேக்குறாங்க சந்திரா.
இதா
பாருங்க இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, என்ன தேவையில்லாம இதுல எல்லாம் இழுத்து விடாதீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. சந்திரா இதுல ராஜாவுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்ல, நான் தான் ஜோசியரை வர சொன்னேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அக்கா ரேவதிக்கு இவ்வளவு துரோகம் இவன் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருந்து இவனுக்காகவே நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லக்கா. அம்மா நீங்க பண்றதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கல, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல நான் வெளியே போகட்டும்னு நினைக்கிறீங்களா? ரேவதி நான் செய்யறதெல்லாம் உன்னோட நல்லதுக்கு தானே, நீ ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இந்த சடங்கு முறைகளையும் நான் தானே பார்த்து ஏற்பாடு பண்ணி வைக்கணும். ராஜா தான் உன் புருஷன் ஆயிப்போச்சு, அவங்க கூட சேர்ந்து வாழற வழியை பாரு, இந்த மாதிரி முரண்டு பிடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஜோசியரே நீங்க நேரத்தை குறிச்சு கொடுங்கன்னு சாமுண்டேஸ்வரி கேட்கவும் ஜோசியர் நேரத்தை குறிக்கிறாங்க.
அம்மா
நீங்க செய்யற இந்த ஏற்பாடுகளெல்லாம் எனக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, அவ கல்யாண அதிர்ச்சியில இருந்து மீண்டே வரல, அதுக்குள்ள இந்த சடங்கு சம்பிரதாய ஏற்பாடுகள் எல்லாம் தேவைதானாங்கிறாங்க ரோகிணி. ரோகிணி நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கியா, பெரிய மனுஷி மாதிரி இதுல எல்லாம் தலையிடாத. ஜோசியர் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நல்ல நேரமா, அந்த நேரத்துல நீங்க சாந்தி முகூர்த்தத்தை வச்சிடலாமா?
இருக்கு.
அப்படியே ஜோசியரே சரி நீங்க சொன்னதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அக்கா எதுக்குக்கா இப்படி இவ்வளவு அவசரப்படுற, ஏன் இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கூட இதை பத்தி யோசிக்கலாமல்லங்கிறாங்க சந்திரா. நான் முடிவு எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் எதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை மாப்பிள்ள, சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நீங்க பார்த்து செஞ்சிருங்கிறாங்க. அத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, எப்படி அஸ்தப்புறம் பாருங்கிறாங்க. இந்தாங்க பணம்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
மேடம்
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இதெல்லாம் தேவைதானா, கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கலாங்கிறாங்க கார்த்தி. இல்ல ராஜா, நான் சந்திரா கிட்ட சொன்னது தான் இப்போ உங்ககிட்டயும் சொல்றேன், யோசிச்சு எடுத்த முடிவு தான் இது, இதுல எந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
நல்லா
மயில் வாகனம் யாருக்கும் தெரியாம வெளியில வந்து பாட்டிக்கு போன் பண்றாங்க. அட டே மயிலா, மயிலு சொல்லுப்பா, ஒரு சந்தோஷமான விஷயங்கிறாங்க.
பாட்டி
சந்தோஷமான விஷயமா? எப்பா கல்யாணம் தான் நல்லபடியா நடந்தது, அதை விட சந்தோஷமான விஷயம் இருக்க முடியுமாங்கிறாங்க பாட்டி.
பாட்டி
கல்யாணத்துக்கு அப்புறம் நைட் ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குமே, அதை பத்தி தான் நான் இப்போ உங்ககிட்ட பேச போறேன்.
நான்
சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா பாட்டின்னு மயில் கேக்குறாங்க. டேய் மயிலு, நான் உனக்கு பாட்டி, எனக்கு நீ சொல்லி தரணுமா? சொல்ல வந்த விஷயத்த சொல்லுப்பாங்கிறாங்க. பாட்டி கல்யாணம் முடிச்ச கையோட அதாவது காலகாலத்துல நடக்கணுமல்ல, அதுக்கான ஏற்பாடு தான் அத்தை பண்ணிட்டு இருக்காங்க. பூ பழம் ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு என்கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதை வாங்குறதுக்கு தான் நான் இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க மயில் வாகனம். ஐயோ அப்படியா, இரியா இரு இரு, என் மருமக சாமுண்டீஸ்வரி இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ வெளியில எங்கேயும் போக வேண்டாம், நீ நேரா கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாப்பா. ஐயோ பாட்டி, நான் அங்க எதுக்கு வரணும், எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் எல்லாத்தையும் போய் வாங்க போகணுமேங்கிறாங்க மயில் வாகனம்.
அந்த
வேலையை தான் மயிலு நான் சொல்றேன், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீ நேரா நம்ம வீட்டுக்கு கிளம்பி வா.
சீக்கிரம்
கிளம்பி வானதும் மயில் வாகனம் சரின்னு கிளம்பி வராங்க. அப்பாடா, எப்படியோ என் பேத்திக்கும் பேரனுக்கும் நடக்க போற சடங்குல என் பங்கு கொஞ்சம் இருக்கணும், எல்லா ஏற்பாட்டையும் நானே பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க பாட்டி. துர்காவும் சுவாதியும் கார்த்திகிட்ட போய் கேட்கறாங்க, டிரைவர் எங்க அக்கா உங்களுக்கு என்னதான் துரோகம் பண்ணி வச்சா, உங்களை நம்பினதுக்கு அவளுக்கு நீங்க செஞ்ச துரோகம் இதுவான்னு கேட்கறாங்க.
பாவ
எங்க அக்கா மகேஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளவு வாசியா இருந்தா அவளுக்கு போய் இப்படி துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்ததுன்னு கேக்குறாங்க சுவாதி. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையான்னு சுவாதியும் ரோஹிணியும் கேட்டுட்டு இருக்காங்க. அங்க ராஜராஜன் வந்துட்டு இப்ப எதுக்காக இவரை வந்து திட்டிட்டு இருக்கீங்க, உங்க அம்மா தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா, போய் உங்க அம்மா கிட்ட ஆடுங்க கேளுங்க போங்கங்கிறாங்க.
அப்பா
அம்மா தான் இவனுக்கு இவ்வளவு நாளா சப்போர்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா இப்ப நீங்களும் சேர்ந்து இவனுக்கு சப்போர்ட் பண்றீங்களான்னு கேக்குறாங்க ரோஹிணி. ஏ என்ன அவன் இவன் பேசிட்டு இருக்கேன், அவர் இந்த வீட்டு மாப்பிள்ள, கொஞ்சம் மரியாதையா பேசுங்கிறாங்க ராஜா. அப்பா இவன் சுத்த பிராடு, இவனுக்கு இந்த மரியாதையெல்லாம் அதிகம் தான் சொல்றாங்க ரோஹிணி.
ஏய்
இவர் யாரு நினைச்சீங்கன்னு கேக்குறாங்க ராஜராஜன். என்ன இவர் பெரிய கலெக்டரா, இந்த வீட்டு சாதாரண டிரைவர் தானுங்கிறாங்க சுவாதி.
ஏய்
இவர் யாரு நினைச்சீங்க, யாரு தெரியுமா அப்படின்னு ராஜராஜன் சொல்ல வரும்போது மாமா கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை அடிக்கடி இப்படி உண்மையை சொல்ல விடாம தடுக்கிறீங்களே, உங்களை ரொம்பவே இன்சல்ட் பண்றாளுங்க, என்னால இதை பாத்துக்கிட்டு இருக்க முடியலைங்கிறாங்க ராஜராஜன்.
கூடி
சீக்கிரமா எல்லா உண்மையும் நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்போ வரைக்கும் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி.
கார்த்தி
இதுக்கு மேலையும் தாமதிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு உடனே டாக்டர் மல்லிகாவை பார்க்க போயிருக்காங்க.
டாக்டர்
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ரேவதிக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்தா நீங்க சரின்னு ஏத்துக்குவீங்களா, ஏன் உண்மையை சொல்ல மறுத்தீங்கன்னு கேக்குறாங்க. கார்த்தி நீ என்னை தப்பா நினைச்சுக்காதப்பா, எல்லா உண்மையும் ஏற்கனவே நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டேன். சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே மகேஷ் மாயாவை பத்தின எல்லா உண்மையும் தெரியுங்கிறாங்க.
அவங்க
அவங்களுக்கு ஏற்கனவே எல்லா உண்மையும் தெரியுமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க கார்த்தி. ஆமாப்பா எல்லா உண்மையுமே அவளுக்கு தெரியும், சாமுண்டீஸ்வரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவகிட்ட எப்படிப்பா நான் உண்மையை சொல்லாம இருப்பேன், பொண்ணு வாழ்க்கையில இவ்வளோ பெரிய துரோகம் நடக்கும்போது நான் சொல்லாம இருக்க வேணாம்.
சா அவ சரி மேடம்,
நான் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்க ஏன் எதுவுமே தெரியாதுன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்களேங்கிறாங்க. ஆமாமா சாமுண்டீஸ்வரி தான் இதை பத்தி யார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா, அதனாலதான் நீ வந்து என்கிட்ட கேட்கும்போது கூட நான் உண்மையை சொல்லல. டிரைவர் மாயா மகேஷை பத்தின எல்லா உண்மையும் உங்ககிட்டயும் சொல்லிட்டேன், இதை பத்தி இனிமே என்கிட்ட கேட்காதீங்க, எதுவா இருந்தாலும் நீங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்டுக்கோங்கன்னு டாக்டர் அம்மா சொல்லிடுறாங்க.
சரி மேடம்
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நர்ஸுக்கு நன்றி சொல்றாங்க. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கிறாங்க.
கார்த்தி
போனதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரிக்கு மல்லிகா டாக்டர் போன் பண்றாங்க. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்து போச்சு சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க.
அப்படி அப்படி என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
உன்
மாப்பிளைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க மல்லிகா. அப்படியா, நீ எதை பத்தி சொல்றேன்னு கேட்குறாங்க.
மா
மாயாவுக்கும் மகேஷ்க்கும் இருக்கிற உறவு எனக்கு தெரியுங்கிறத பத்தியான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாங்கிறாங்க. எங்க ஹாஸ்பிட்டல்ல முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்த நர்ஸை கூட்டிட்டு வந்து சாமர்த்தியமா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா நிச்சயமா நம்ம ஒரு வேளை மகேஷை கடத்தின விஷயமும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரிக்குள்ள ஒரு அச்சம் பயமும் இருக்கு. சரி வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வர்றாங்க.
மேடம்,
நீங்க பண்ணுனது சரியான்னு கேக்குறாங்க. நான் பண்ணுனதுல எந்த தப்பும் இல்லை, என்னை ஏமாத்த நினைச்சவன உயிரோட விட்டு வச்சிருக்கிறதே தப்புங்கிறாங்க. என் பொண்ணோட எதிர்காலத்தை நினைச்சு என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காகத்தான் அந்த மகேஷை போனா போதுன்னு விட்டு ஏமாத்தன யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்னைய ஏமா
கார்த்திக் ஒரு வகையில அப்படியே மனசுக்குள்ள நானும் உங்களை ஒரு வகையில ஏமாத்திருக்கேன், இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க என்ன என்ன சொல்ல போறீங்களோ தெரியலையேன்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
நான் டி
ரேவதி தவறா புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே அத்தையும் நம்மளை தவறா நினைச்சிடுவாங்களோ, அதுக்கு முன்னாடியே நம்ம எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க கார்த்தி.
அது கார்
கார்த்தி மனசு கேட்காம உண்மையை சொல்லும் போது அப்ப சாமுண்டீஸ்வரியோட உச்ச கோப கட்டம் எல்லாமே தலைகளா மாத்தி ரேவதியும் கார்த்தியும் சேர்த்து வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா இல்ல அத்தனை பேரும் நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு உச்ச கோப கட்டத்துல கொந்தளிச்சு நிக்க போறாங்களாங்கிறதே நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.